Aaha Kalyanam என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனலான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். நடந்த எல்லா விஷயத்தையும் நினச்சி சித்ரா ரொம்ப கவலையாக அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்காங்க. இடையில ரவுடிங்கெல்லாம் வழிமறிச்சு சித்ரா கிட்ட இருக்க நகையெல்லாம் வாங்கிட்டு அவங்கள தள்ளி விட்டுறாங்க. அதனால் அவங்களுக்கு அடிபட்டுருது, எந்திரிக்க முடியல. இப்போ சித்ராவை தேடி சூர்யா, கௌதம், இந்த பக்கத்து பார்த்தா விஜய்னு சொல்லி எல்லாரும் வந்துட்டு இருக்கும்போது அங்கே ரோட்டில் கிடக்குறாங்க. எல்லாம் பொதுமக்கள்லாம் அங்கே இருக்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா சித்ராவை கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரி போகிறாங்க. அங்கே போனால் ஆஸ்பத்திரியில் கௌதம் தொடர்ந்து பார்த்தா மன்னிப்பு தான் கேட்டுக்கிட்டு இருக்காரு தொடர்ந்து. அதே நேரத்தில் சூர்யா வந்து ரொம்ப பொதுவாக நடந்துக்கிறதுனால அதை பார்த்தும் மன்னிப்பு கேட்குறாரு. இப்போ விஜய் கிட்ட சொல்லி வீட்டுக்கு ஃபோன் பண்ண சொல்கிறாரு. அப்போ பார்த்தோன்னா டாக்டர் வந்து அவங்க இப்போ கண் முழிச்சிட்டாங்க, பேசலாம். ஆனால் என்னன்னா அவங்களுக்கு லைட்டாக அடிபட்டு இருக்கிறதுனால கொஞ்ச நாளைக்கு அவங்களால சரியாக பேச முடியாது, கை காலெல்லாம் அசைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ போய் கௌதம் எல்லாரும் போய் அவங்கள பார்த்து பேசும்போது அப்பையிலேருந்தே பார்த்தா சித்ராவும் மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு இந்த மாதிரிலாம் அடிபட்டுருச்சு, நான் செஞ்ச பாவத்துக்கு தான் இந்த மாதிரிலாம் நடந்திருக்குன்னு. அடுத்து அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டு போகிறாங்க. வீல் சேரில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகும்போது இப்போ மகாவும் ராஜலட்சுமியும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆரத்திலாம் எடுக்கிறாங்க. இப்போ அப்பையிலேருந்தே பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே சித்ராவுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரி தான் பேசுகிறாங்க. சித்ராவால் பாவம் நடக்க முடியல, பேச முடியல, அதான் கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறாங்க, திக்கி திக்கி கை கால்லாம் ஒரு மாதிரி இழுத்துக்கிட்ட மாதிரி இருக்குது. இப்போ சித்ரா பார்த்தோம் அப்படின்னா பக்கம் பக்கமாக டைலாக் பேசி செஞ்ச பாவத்துக்கெல்லாம் மன்னிப்பு கேட்குறாங்க. கௌதமும் மன்னிப்பு கேட்குறாரு. இப்போ எல்லாரும் மன்னிச்சிட்டோம், இருந்தாலும் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லி தாத்தா பாட்டி எல்லாரும் சொல்கிறாங்க. எல்லாருமே ஒரு மாதிரி நார்மலாக பேசுகிறாங்க. நமக்கெல்லாம் தெரிஞ்சது தான், சீரியல் கதையை முடிக்கிறாங்க அப்படின்னா திடீர் திடீர்னு எல்லாரும் நல்லவங்களாயிடுவாங்க, எல்லாத்திட்டையும் மன்னிப்பு கேட்பாங்க, ரொம்ப சூப்பராக போகும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். ரொம்பவுமே எமோஷனலாக இருந்துச்சு இன்றைக்கான எபிசோட். கடைசியில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சித்ரா உட்காந்துருக்காங்க. இப்போ ஐஸ்வர்யா வந்து அவங்கள்ட்ட ரொம்பவுமே அவங்க ஐஸ்வர்யா என்னன்னா தப்பு பண்ணாங்களா ஆரம்பத்தில், அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்டு திருந்தி வாழ்கிறதுக்கு வாழ்க்கை எப்பயுமே இன்னொரு சந்தர்ப்பத்தை கொடுக்கும். ஆனால் நம்ம மறுபடியும் தப்பு பண்ணோம்னா அதுக்கப்புறம் வாழ்க்கை நம்மளை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி சித்ரா கிட்ட வந்து ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. சீக்கிரமாக சரியாயிடும் அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கௌதம் கேட்டுட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் பார்த்தா ஐஸ்வர்யா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு, நீ எவ்வளோ நல்ல பொண்ணாக இருக்கிற, உன்னை போய் நான் இப்படிலாம் நடத்திட்டேன்னா என்னை மன்னிச்சிரு ஐஸ்வர்னு சொல்லி ஐசுக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. அவங்க அம்மாட்டையும் பேசுகிறாங்க. இப்போ இவங்களாம் அந்த மாதிரி ரொம்ப எமோஷனலாக பேசிக்கிட்டு இருக்கும். அதே நேரத்தில் சந்தோஷமாக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. சரி, இப்போ கதை என்னன்னு பார்த்தோம்னா வந்த ப்ரொமோவில் பாதி எபிசோட்டை இன்றைக்கான எபிசோடில் முடிச்சிட்டாங்க. நாளைக்கான எபிசோடில் மித்தத்தை முடிச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்து எப்படி ஸ்டோரியை கொண்டு போக போகிறாங்க? ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லுமே இடையில பார்த்தோம்னா ஃபெஸ்டிவலுக்காக ஒரு சில நாள் வந்து எபிசோட் இல்லாமல் இருந்தாலும் அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்க எப்படி பார்த்தாலும் இந்த வாரத்தில் ரொம்ப எமோஷனலாக சந்தோஷமாக தான் கொண்டு போவாங்க. அடுத்து முக்கியமான விஷயம் என்னென்னா விஜய் அதே நேரத்தில் பிரபா அவங்களோட கதையை அடுத்து கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க அப்படின்னு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சீரியலில் நடித்த இந்த கேரக்டர் இருக்காங்களே, அதாவது இருக்க நடிச்சிருக்கவங்க எல்லாரும் அடுத்து ஏதாவது சீரியலில் கமிட் ஆகுறாங்க அல்லது ஏதாவது நடிக்கிறாங்கன்னா நீங்கள் என்ன ஏதுங்கிற டீட்டெயில் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை பற்றி நம்ம பேசலாம். இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.